நீச்சல் உடையில் நடிகை பிரியதர்ஷினி வெளியிட்டுள்ள புகைப்படம் இணையத்தில் வெறித்தனமாக வைரலாகி வருகிறது. பிரியதர்ஷினி ஒரு பன்முக நடிகையாவார். தொகுப்பாளர், செய்தி வாசிப்பாளர், நிகழ்ச்சி தொகுப்பாளர் மற்றும் திறமையான கிளாசிக்கல் டான்சர். மேலும் ஏராளமான கோலிவுட் படங்களிலும் நடித்திருக்கிறார். குழந்தை நட்சத்திரமாக தமிழ் திரைப்படமான தாவணி கனவுகள், காவல் கைகடிகள், நாகம், தெலுங்கில் நாகதேவதா, குற்றவாளிகள், இந்தியில் கோவில், உயிரே உனக்காக மற்றும் இதயத்தை திருடாதே ஆகிய திரைப்படங்களில் இவர் தன்னுடைய சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதைவிட இவர் ஆயிரம் தொலைக்காட்சி மற்றும் மேடை நிகழ்ச்சிகளிலும் தோன்றியுள்ளார். Sun T V, Vijay T V, Kalaignar T V, Zee T V போன்ற அனைத்து பிரபலமான தமிழ் மற்றும் மலையாள டிவி சேனல்களில் தொகுப்பாளராகவும் இருந்திருக்கிறார். இவர் சென்னையில் தொடங்கப்பட்ட அப்பா திரு ஓ கே நீலகண்டன் மற்றும் அவரது தாயாளர் திருமதி என் அவர்களுக்கு பெண் பிள்ளையாக பிறந்தவர். பிரியதர்ஷினி சிறுவயதிலே தனது தந்தையை இழந்தார். மேலும் இவருக்கு ஒரு தங்கை, அவர் உங்களுக்கே தெரியும், டிடி என்கின்ற திவ்யதர்ஷினி. இவரும் ஒரு டிவி தொகுப்பாளர் ஆவார். இது பின்னர் இவர் கலைஞர் டிவியில் மானாட மயிலாடலையும் பங்கேற்றார். அவர் விஜய் டிவியில் பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் போன்ற பல்வேறு தொலைக்காட்சியில் ரியாலிட்டி ஷோக்களிலும் தோன்றி வந்தார். பாலா மற்றும் அவரது நடன இயக்குனர் மணியுடன் சேர்ந்து அந்த சீசனில் மானாட மயிலாட வெற்றியாளரும் ஆனார். பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் உள்ளே அவர் தனது தனித்துவமான செயல்திறனுக்காக சிறந்த பெண் நடன கலைஞர் என்ற விருதையும் பெற்றார். இவருடைய கவர்ச்சியான ஃபோட்டோக்கள் தான் தற்போது இணையத்தில் வைரலாகியும் வருகிறது. நீச்சல் உடையில் தனது கணவருடன் இருக்கும் ஹனிமூன் ஃபோட்டோஸ் போன்ற ஃபோட்டோக்கள் இப்போது ரீசண்டாக வெளியாகி, அட பிரியதர்ஷினியா இது, சீரியலெல்லாம் இழுத்து போத்திக்கிட்டு வந்தியம்மா, இது என்னம்மா ட்ரிப்புன்னு வந்ததுக்கப்புறம் தன்னுடைய மைதா மாவு தொடையை காட்டிக்கிட்டு நிற்கிறியே அப்படின்னு சில ரசிகர்கள் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் இதுலேயும் நீங்கள் சும்மா நச்சுன்னு தான் இருக்கீங்கன்னு ஒரு சில ரசிகர்கள் அவரை புகழ்ந்து தள்ளிட்டு வராங்க. பிரியதர்ஷினியை உங்களுக்கு எத்தனை பேர் பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.